Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். எண்ணெய் வந்து ஊற்றி எண்ணெய் கொஞ்சம் சூடாயிருச்சு. இப்போ வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு உளுத்து பருப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து வறுத்துக்கலாம். கருக விடாமல் பொன்னிறமாக ஆகும்போது அப்படியே எடுத்துடலாம். இப்போ வந்து இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அடுத்ததாக துருவுன தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா. இப்போ இதையும் வந்துட்டு எண்ணெயிலே வறுத்துட்டு இதையும் வந்து ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ தட்டில் வந்து எடுத்துக்கிறேன். ரொம்ப சூப்பராக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. சட்னி வேறு லெவலாக இருக்கும். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் இதையும் ஒரு கைப்பிடி அளவு வந்து சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு தக்காளி அதையும் வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு புதினா வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு புதினா வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா சுருண்டு வதங்கணும், அந்த அளவு வதக்கிக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த புதினாவோட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், புதினா வந்து நல்லா வந்துட்டு வதக்கியாச்சு. இப்போ இதை ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், சட்னி வந்து அரைச்சிட்டேன். இப்படியே வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து தாளிச்சிட்டேன். ஃபோன் வந்து இடையில பையன் பிடுங்கிட்டு போயிட்டான், அதனால் தாளிக்கல. கொஞ்சம் கடுகு உளுத்த பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளித்து இதில் வந்து கொட்டிடலாம். அவ்வளோதான். இது தோசை, இட்லி இந்த மாதிரி வந்து நீங்கள் சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இதை சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. பாய்.